திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற பங்குனி உத்திர சிறப்பு சேர்த்தி சேவையில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் நடைபெறும் இந்த வைபவத்தில் தாயார் சன்னதியில் உள்ள சேர்த்தி மண்டபத்தில் அரங்கநாதர் தங்கப்பல்லக்கில் எழுந்தருளி தாயாருடன் சேர்ந்து காட்சியளித்தார். இந்த சேவை குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும் என நம்பப்படுவதால் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் கோவிலில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி முன் அமைக்கப்பட்ட மணப்பந்தலில் திருப்பதி திருக்கோவிலில் இருந்து அனுப்பப்பட்ட பட்டு வஸ்திரம், சீதனங்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் அணிவிக்கப்பட்டு ஆண்டாள் மற்றும் ரங்கமன்னார் தம்பதிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி கோவை மருதமலை முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகமானது கடந்த நான்காம் தேதி நடந்ததைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி வள்ளி தெய்வானையுடன் கோவிலை வலம் வந்த முருகப்பெருமானை பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் மனமுருக வேண்டினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.